எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த மண்டபஜிலி மரசி மூதேவி இந்த ஐஸ்காரன் ஒரு ஹோட்டலுக்கு போகிறான். அந்த இடத்துல சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி போகிறான். போகிற நேரம் மவனுக்கு கால் பண்ணி என்ன வேணும்னு கேட்குறான். உலகத்தில் எந்த வாப்பம் செய்யாத ஒரு காரியத்தை இவன் செய்கிறான். செய்கிற நேரம் என்னென்ன கிறுக்கு வேலை அங்கே செஞ்சுட்டு வாரான்னு கொஞ்சம் பாருங்க.
இன்றைக்கு வீட்டுக்கு சாப்பாடு எடுத்துட்டு கொண்டு வந்தோம். பம்பலப்பிட்டி பம்பாலுக்கு வந்திருக்கிறோம். பிளாசாக்கு. பிளாசான்னு சொன்னாவே கொத்துல வாசி. பிளாசாட கொத்தி ஸ்பெஷலாக நல்லா இருக்கும். நான் என் பிள்ளைகிட்ட கேட்பேன் என்ன எடுத்து வரேன். மவன் கிட்ட நான் நல்லா இருக்கேன். அது நீங்களும் படிவீங்க, பரவாயில்ல தானே? ரெக்கார்டிங்ல ஆ பரவாயில்ல தானே? ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் ஆகிக்கிறேன் பாருங்க. என்ன கலவன் ஆகிட்டாச்சு. நீங்களும் ஃபர்ஸ்ட் ஆகிறேன் பாருங்க பாருங்க. வேறு ஃபர்ஸ்ட் ஆகிறேன். சாரி, என்ன எடுக்கவாப்பா? கொத்து ரொட்டி எடுக்கவா? ஃப்ரைட் ரைஸ் எடுக்குமா? ஆ ஃப்ரைட் ரைஸா? பிரியாணி? ஆ பரவாயில்ல. பிளாசாக்கு வந்திருக்கிறோம். மிச்ச நாளைக்கு பூரா பிளாசாக்கு வந்திருக்குது. பிளாசாண்டாவே வாசி தான். பம்பளப்பிட்டியில் வாசியான ஒரு கடை தான் பிளாசா. ஆனால் இவனோட உண்மைக்கு இந்த ஐஸ் பாயிண்ட் நல்ல டேஸ்ட் ஆகும் பிளாசால. ஜி என்ன கதை ஜி? இல்லை சார், என்ன பாதுகாப்பு மிஸ் பண்ணுறீங்களா? எனக்கு வந்து பிரியாணி சீஸ் கொத்து மீன் இல்லையா? உண்மை பிளாசா வந்து நல்ல சாப்பாடு சொல்ல தேவையில்ல. பம்பளை பிளாசாண்டா இது எல்லாத்தையும் தெரிஞ்ச இடம் தான். வீடியோ பரவாயில்ல, எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன எடுக்கல? கையில் கேமரா தான் இல்லை. இது என்ன ஐட்டம்? இது பிரியாணி. இது இது பீஃப் பிரியாணி. எனக்கு பீஃப் பிரியாணி ஃபுல் உண்டு. ஆ போடுங்க. இல்லை டேக் அவே. மிச்ச நாளைக்கு வந்து நல்லா செஞ்சு மாத்திட்டீங்க இல்லை ஃபுல்லாக முதல்ல எல்லாத்தையும் ஃபேமிலி ரூம் வச்சுக்கிறீங்களா? ஆ கிளாஸால நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ ஃபேமிலி ரூம் வச்சுக்கிறாங்க. நான் ஹீரோ அமீரை நல்லா பார்த்துக்கோங்க. I not hero, I not hero, you are hero. என்ன ஹீரோ? எங்கே வச்சுக்கிறீங்க ஃபேமிலி ரூம்? ஓஹோ நல்லா இருக்கு. இந்த ப்ரைவேட் ரூமோடு வச்சிருக்கிறாங்க. அது வேற லெவல். தொங்கல்ல இருக்கிறீங்க வந்து என்ன பார்த்துக்கலாம். நான் நல்லா இருக்கிறேன். அது நீங்களும் படிவீங்க, பரவாயில்ல தானே? ரெக்கார்டிங்ல ஆ பரவாயில்ல தானே? ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் ஆகிறேன் பாருங்க. என்ன கலவன் ஆகிட்டாச்சு. நீங்களும் ஃபர்ஸ்ட் ஆகிறேன் பாருங்க பாருங்க. வேற ஃபர்ஸ்ட் ஆகிறேன். பிளாசாக்கு வந்தாச்சு, சாப்பாடு எடுத்தாச்சு. உங்களோட பேர் என்ன? ஆ இவர்கிட்ட வந்து டிஸ்கவுண்ட் குறைச்சி எடுக்கக்கூடாது. நல்ல மனசு உங்களை பார்க்கக்கூடியதா இருக்கும். பிளாசால விதவிதமான சாப்பாடு. தங்கம் வா போய் ராசா. ஓ வாப்பா.
ஆனால் உண்மைக்குமே வந்து பம்பளை நீங்கள் வந்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல தரமான கொத்துன்னு தான் சொல்லணும். கொத்துல வாசி ஹோட்டல் டி பிளாசா சீஸ் கொத்து. அவங்களோட சீஸ் கொத்து மட்டும் இல்லை, மற்றதெல்லாம் ஐஸ் மைலோ மற்ற. நான் இப்போ பிரியாணி இன்றைக்கு தான் எடுத்து போகிறேன். நான் நல்லா இருக்குமே நினைக்கிறேன். ஃபேமிலி ரூமும் வச்சிருக்கலாம் அப்படின்னு. சரி, பம்பாக்கு வந்தோம். ஒரு பீஃப் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, ரெண்டு பிரியாணி எடுத்துட்டு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட. எப்படி பம்பளை பிட்டி? ஆ, துபாயில் டேரா ரோட் நைஃப் ரோட் மாதிரிதா? ஆ, பிங்சிங் பட்ட கெமிக்கல் இது. ஆனால் டோட்டலி க்ரௌட் க்ரௌடாக தின்றானோ சைனாக்காரன்ட என்ன தானே போடுறான்னு தெரியும். நான் தாண்டே குடிச்சேன், டோட்டலி கெமிக்கல். நான் நல்லா இல்லையா பம்பளை பிட்டி? நான் தான் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறது இல்லை. சரி, என்னோட சோப்பு குதிரையை ஸ்டார்ட் பண்ணுவோம், வீட்டுக்கு போவோம். சோப்பு குதிரை நல்லா இல்லை, சோப்பு குதிரை. Right, start, we are going. Driving பண்ணி கொண்டு ஓ- ஓட்டினா வந்து ரிப்போர்ட் அடிக்கிறான். ப்ராப்ளம் அது.
மை மக்களே, பார்த்தீங்களா இந்த கூத்தை? இவனை பைத்தியக்காரன் சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உலகத்திலே எந்த வாப்பாவும் செய்யாத காரியம் தான் இவர் செய்கிறாரு. பிள்ளைகள் கால் பண்ணி வாப்பா பிரியாணி வேணுமா, ஃப்ரைட் ரைஸ் வேணுமா, கொத்து வேணுமான்னு கேட்டு எடுத்து கொடுப்பார். அவ்வளோ அளவுக்கு இவர் ஒரு நல்ல வாப்பான்னு காட்டுறாரு உலகத்துக்கு. அடே வாப்பக்காரன் சொந்த உழைப்புல வேர்வை சிந்தி சம்பாரித்து கொடுக்குறவனே இப்படி செய்கிறவன் இல்லை. இவன் ஒத்த ஒத்தங்கிட்ட ஆட்டையை போட்டு களவெடுத்து மற்றவங்களுக்கு வார சல்லிலே முக்கால்வாசி பிடுங்கி அந்த சல்லியில் சாப்பாடு எடுத்து கொடுக்குற இவனுக்கு இந்த கலஸ். அதில் வேறு அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த ஹோட்டலில் உள்ள பொம்பளை உள்ள வீடியோ எடுத்து அங்கே ஒருத்தன் வந்து கண்ணாடி பார்த்து கொண்டிருக்கிறான். அங்கிட்டுக்கு போயிட்டு அவனை வீடியோ எடுத்து அவன் பசந்தா இவன் பசந்தான்னு கேட்குறான். அவனுக்கு ஒரு சப்ளை அந்த சர்வெண்ட் ஒருத்தனை பார்த்து அவன் கேட்குறான், இவனுக்கு வீடியோ எடுக்கிறீங்களாண்டோ, எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன். அப்புறம் அவன் மொல்ல ஓரமாகிட்டான். அப்புறம் ஃபெமிலி ரூமை காட்டி அங்கே என்ன கூத்து போட்டான் பார்த்தீங்களா, லேடிஸ் வேலையெல்லாம் எடுக்கிற அனுமதி இல்லாமல். கூடிய சீக்கிரம் இவனுக்கு யாராவது சரி இவன் வாங்குறான் தானே பிரியாணி நல்லா கிடைக்கும். நாங்கள் அடிச்சேன்னா வந்து எங்களோட ஓன் கணக்கில் போகும். அதனால் மக்கள் அடிக்கிற நேரம் அது தர்ம கணக்காக மாறும். ஏன்னா நேரத்தோடயே அவன கமையிலே பட்டிக்கிறான். இவனுக்கு அடிபடுறது ஒன்றும் பெருசில், ஏன்னா வெக்கமான சூடு சொன்ன இருந்தால் தானே. நல்ல வேளை அல்லாஹ் காப்பாற்றினான் அந்த ரவுலத்துல் உலமலைக்கிற அந்த மதரசா மாணவர்களை. இல்லாட்டி அந்த பிள்ளைகள் தின்றதை தானே வீடியோ எடுத்து காட்டி கொண்டு இருப்பான். ஆனால் இவன் பிள்ளைகள் தின்றதை வீடியோ எடுத்து காட்ட மாட்டான். ஏண்டா இவன் பிள்ளைகளும் தின்ற ஓசி சோறு தானே. அதான் பாருங்க மை மக்களே, எவ்வளோ பேர் கொமெண்ட்ல இவனை கிழிச்சு தள்ளிக்கிறாங்க அந்த நாட்டாம திருப்புல. நான் சொன்னது தான் மக்களும் சொல்லிக்கிறாங்க. வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறவனே இதே மாதிரி கொடுக்கறது இல்லை, இவன் ஓசியில் சம்பாதிச்சு கொடுத்து இப்படி செய்கிறான். சுனை கலண்ட வந்து நாடே சொல்லுதுன்னு ஒரு சகோதரர் வந்து இவனுக்கு கொமெண்ட் அடிச்சுக்கிறார். இன்னொரு சகோதரன் வந்து ஓசி சோறுன்னு போட்டிக்கிறான். அதுவும் இவனோட குடும்பமே ஓசி சோறு, அது உண்மைதான். இதில் வேற இவருக்கு தெனாவுட்டு பிச்சைக்கார நாய் இது. சல்லிக்கா வேண்டி கோமன் ககுசுல வைக்கிற பீயையும் கூட திம்பா.
இந்த படிக்காத மாடு இருக்கித்தானே, ஒருத்தர் கொமெண்ட் அடிச்சுக்கிறாங்க இவன் வீடியோ பார்த்து, அடே கொல்பிட்டியில் இருக்கிறத பம்பளை பிட்டின்னு ப்ரொமோட் பண்ணுறியேடாண்டு. யாரும் இவனுக்கு ப்ரொமோட் பண்ண சொல்லலை. இவன் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காரணம், தானாக வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காரணம் சாப்பாடு கொஞ்சம் கூடியாக கொடுப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இவனை யாரை ப்ரொமோட் பண்ண கூப்பிடுறதும் இல்லை. இப்படி செஞ்சால் தான் நிறைய பேர் இவரை அட்வர்டைஸ்மெண்ட் கூப்பிடுவாங்க. அந்த நோக்கத்தில் செய்கிறதா இருக்கும். இவன் பெரிய கள்ளன். ஆனால் இவன் செய்கிறது தப்புன்னு சொல்லி இவனுக்கு இப்போ விளங்குற ஒரு காலம் வரும். அது எந்த காலம் தெரியுமா? இவன் மவன் வந்து எப்போ பதினாலு பதினஞ்சு வயசை தாண்டானோ அந்த ஆசிஃப், அப்போ அடே உன்னோட வாப்பா கல்லண்டா எல்லாத்துக்கிட்டே ஆட்டையை போட்டு தான் தின்றாண்டு நிறைய பேர் நாலஞ்சு பேர் அவன்கிட்ட வந்து அவனோட கூட்டாளி மாதிரி சொல்ல போகல, என்ன வாப்பா கல்லன் உன்னோட வாப்பா கல்லன்னு சொல்ல போகல, அவன் என்ன மாதிரி மன வருத்தப்படுவான்னு இப்போ இவனுக்கு விளங்காது. அப்போ இவனுக்கு விளங்குமோ விளங்காதோ எனக்கு தெரியும். அடே வா மவனே, நானும் இதே மாதிரி அவமானங்களை தாண்டி தான் இப்படி வந்து தின்று கொண்டிருக்கிறேன், நீ நீ இதே மாதிரி தாங்கு, அப்போ உனக்கு பழகி போன்னு சொன்னாலும் சொல்லுவான். அப்படியா கொண்டு வந்தான் இவன். ஏண்டா வாப்பாவை தான் ஹீரோவாக பார்க்கும், இவனை ஹீரோ மாயா ஆயிக்குது பாருங்க. எவனோ ஒருத்தன் இவனை ஹீரோன்னு சொல்கிறான். அவனுக்கு ஏதாவது சரி கண்ணில் பிரச்சனையோ தெரியா. ஒருவேளை யாரோ சரி டீ ஒன்று வாங்கி தாரேன், நான் முன்னுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன், என்னை பார்த்து ஹீரோ ஒன்று சொல்லுண்டு இவனே செட்டப் பண்ணி செஞ்சானோ தெரியும். இவன் அப்படியாப்பட்ட தில்லாலாம் கட்டித்தான். நாங்களும் எங்களால் ஏண்டிய அளவுக்கு எவ்வளோ சொல்லிட்டோம். இவனை பற்றி பொறாமப்படுறதுக்கு, இவனை கண்டு பொறாமப்படுறதுக்கான ஆள் இல்லை. ஆனால் இவன் கல்லன், மக்களை ஏமாற்றக்கூடாது. இன்னமும் நான் இந்த இவனை பற்றி ஏசுறதுக்கு காரணம், ஒரு பொம்பளைக்கு கிடைச்ச ஒம்பது லட்சத்தில் ஆறு லட்சத்தை ஆட்டை போட்ட மூதேவி. அதுக்கு பிறகு தான் எனக்கு இவனை மேலே கோவமே வந்துச்சு. அதுக்கு பிறகு மக்களுக்கு கிடைச்ச ஃபித்ரா அரிசி ஆயிரத்தி ஐநூறு கிலோ பதுக்கி அதை புரியாணியாக மாற்றி திண்டானே, அதுக்கு பிறகு தான் டபுள் கோவம் வந்துச்சு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ தாடி வச்சு நல்ல மாதிரி திரிஞ்சு கொண்டிருக்கிறான். ஆனால் இவன்ட கொமெண்ட்ல மக்கள் வந்து கிழிச்சு தள்ளுறாங்க, அதெல்லாம் கணக்கும் இல்லை. அப்புறம் அல்லந்தில்லா அவங்கக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னு சொல்லி அப்புறம் அவனோட மெசஞ்சருக்கு ப்ரைவேட்டாக போயிட்டு அவனோட உமா இழுக்கிறது தான் இவன்ட வேலை. உழைச்சி தின்ன மாட்டான், சல்லிக்கா வேண்டி எந்த லெவலுக்கும் இறங்குவான். இவன் படிச்சில்லை, இவனுக்கு லைசனுக்கு லைசன் எடுக்கிறதுக்கு இவனுக்கு எக்ஸாம் எழுத தெரியா, அதுக்காக வேண்டி இவன் என்னென்ன கூத்து போட்டான், எந்த அளவுக்கு இறங்கினான் இன்னும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அப்படியா குழந்தை கேவலம் கெட்டவன், சந் தண்ட சொந்த அதை என் வாயால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் இதுக்கு முன்பு சொல்லிக்கிறேன், மக்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இறங்குறவன் இவன் சமுதாயத்தை காட்டி கொடுக்கறதுக்கு எந்த அளவுக்கும் இறங்குவான். அதனால் இந்த நாயை வந்து கணக்கெடுக்காமல் இவன் எந்த வீடியோக்கும் எந்த இதை பார்த்தும் சல்லி அனுப்பாமல் உங்களோட தர்மத்தை நீங்கள் அல்லாக்கு பயந்து மறைவாக செஞ்சால் எங்களுக்கு சந்தோஷம். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லட காவல். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
மனைவியின் தாகம் தீர்க்கும்.
மனிதா. பிள்ளைகளுக்கு ஓசி சோறு கொடுத்தால் என்ன எனிதா, ஊசியில் உசுறு போகும். ஓசி சோறும் நாரும். ஓசி சோறு, ஓசி சோறு, ஓசி சோறு அசா அஸ்லாம் புரிஞ்ச கோடா உந்த உன் உம்மாவின் வளர்ப்ப கிந்த வளர்ப்பில் தவற இருக்கு. உன் தகப்பனை நிந்தில் கலப்பட சரக்கு கலக்கி போச்சா உன் செயல்களே. உனக்கு புதிய வகைக்கு இருக்கு. ஓசி சோறு அஸ்லா ஓசி சோறு, மனைவியின் தாபம் தீர்க்கும் மனிதா. பிள்ளைகளுக்கு ஓசி சோறு கொடுத்தால் என்ன இனிதா, ஊசியிலே உசுறு போகும். ஓசி சோறும் நாரும். ஓசி சோறு, ஓசி சோறு, ஓசி சோறு அஸ்லாம். ஓசு சோறு இல் உடம்பு வளர்த்தால் ஒரு ஓசியில் உசுறு போகவும். உன் வாழ்க்கையின் வினைதான் குற்றம், அதை மறக்குமா இந்த சுற்றம்? உன் வாழ்வில் தொல்லை என்றும் தொடரும். எங்கள் எதிர்ப்பலைகரின் உன் ஜீவன் கதரும். ஓசி சோறு அஸ்லா ஓசி சோறு, மனைவியின் தாகம் தீர்க்கும் வனிதா. பிள்ளைகளுக்கு ஓசி சோறு கொடுத்தால் என்ன இனிதா, ஓசினுல் உசுறு போகும். ஓசி சோறும் நாரும். ஓசி சோறு, ஓசி சோறு, ஓசி சோறு ஸ்லோ. ஓசி சோறு, ஓசி சோறு, ஓசி சோறு அஸ்லா.